அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வீடியோவில் ரஷ்யாவோட ஜாப்பை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோட முடிவில் நான் சொல்லியிருந்தேன், நான் ரஷ்யாவில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட் விசாவில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி கொஞ்சம் முழுமையாக பார்ப்போம். ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து சாதிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இத்தனை வருஷமாக ரஷ்யாவும் இந்தியாவும் உறவாக இருக்குது, ஏன் நிறைய மாணவர்கள் வந்து இங்கே சாதிக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். அதுக்குண்டான பதில் இங்கே இருக்குது. அதே மாதிரி இனிமே வந்து சாதிக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ரஷ்யாவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வர ஆரம்பித்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இன்று வரையும் வர்றாங்க. ஆனால் அந்த காலங்களை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர் பீரியட், அதாவது சோவியத் ரஷ்யா பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது இந்தியன் சுதந்திரம் அடைந்த நாட் வருஷத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது you Soviet Russia உடஞ்ச வருஷம் வரையும் ஒரு காலமாக பிரிக்கலாம். இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு வசந்த காலம் தான். எப்படின்னா இங்கே இந்த காலங்களில் இந்தியாவிலேருந்து திறமையான மாணவர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டார்கள் படிக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப எல்லா வகையிலையுமே சரி, ஸ்பேஸ் துறையாக இருந்தாலும் ஸ்பேஸ், அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி ஆட்டம், நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான ஃபீல்டுலேயும் ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பப்பட்டாங்க. இங்கே வந்து நல்லா சாதிச்சாங்க, நல்லா கற்றுக்கிட்டாங்க. அவங்க வரும்பொழுது கவர்மெண்ட்டே ஸ்காலர்ஷிப் கொடுத்தது, ஸ்டைஃபன் கொடுத்தது, நல்ல வசதிகள் கொடுத்தாங்க படிக்கிறதுக்கு, நல்லா மதித்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மரியாதை இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ரஷ்யாவுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட் அறிமுகப்படுத்தியது நம்ம இந்தியர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து இந்திய படங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ், அமெரிக்க படங்கள்லாம் ஃபேமஸ் கிடையாது. இந்தியன் மூவி தான் எல்லாம் பார்த்தாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்தியர்கள் எல்லாமே ஒரு ஹீரோவாக தெரிஞ்சாங்க, சரிங்களா? அதனால் அப்படி ஒரு மரியாதை இருந்தது. இப்போ கூட அதை உணரலாம். பல வயசானவங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மூவி அந்தளவுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு, ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு வசந்த காலம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும், அதாவது சோவியத் ரஷ்யா உடஞ்சதுலேருந்து கோவிட் டைம், கோவிட் ஆரம்பித்த வரையும் வச்சுக்கோங்களேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்தியர்களுக்கு மிகவும் மோசமான காலம், இருண்ட காலம் கூட சொல்லலாம். எப்படின்னா அப்போ தான் முத முதல்ல இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வந்தது எம்பிபிஎஸ் தான் படிக்க வந்தாங்க. யாரும் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் கிடையாது, தானே பே பண்ணி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வெஸ்டர்ன் கல்ச்சர் ரொம்ப தாக்கம் ஏற்பட்டுச்சு. அமெரிக்கன் கல்ச்சர், யூரோப்பியன் கல்ச்சர் எல்லாமே இங்கே வந்து ரொம்ப தாண்டவமானுச்சுன்னு சொல்லலாம். இந்த மறைஞ்சி வச்சிருந்த எல்லா பெண்களும் ஓப்பனாகவே போக ஆரம்பித்தாங்க. அடுத்தது ஓட்கா எங்கே பார்த்தாலும் மக்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஃப்ரீ ஓட்கா, இது ஸ்மோக்கிங், எல்லா வகையான போதை பழக்கங்களும் இந்த சிந்தனை உள்ளவர்கள், ஃபாசிச சிந்தனை உள்ளவர்கள், ரேசிசம் உள்ள உள்ளவர்கள் வந்து இந்த அமெரிக்கர் மூலமாக இங்கே ரஷ்யா வந்து கெடுக்கப்பட்டது. இந்த இந்த காலங்களில் ரொம்ப மோசமான காலம். பெண்கள்லாம் ரொம்ப கலாச்சார சீரழிவில் ரொம்ப இருந்தாங்க பெண்கள் எல்லா, அதாவது விபச்சாரம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிது, ரொம்ப கம்மியான விலையில் கூட கிடச்சிது இந்த ரஷ்ய பெண்கள். அந்த இதில் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்ட் டைம் ஜாபும் கிடையாது, சரிங்களா?
ரொம்ப பயந்து நம்ம வ- வந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. மக்கள் கூட பழகுறதுக்கே ரொம்ப ப அச்சம் காட்டினாங்க. அதனால் ஒழுங்காக லாங்குவேஜ் கற்றுக்க முடியல, இந்த ம இந்த மக்களோட ஒழுங்காக இணைய முடியல. ஒரு வகையான வெறுப்புணர்வு அதிகபட்ச மாணவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு சில மாணவர்கள் தவிர சில மாணவர்கள் வந்து எல்லார் கூடயும் பழகுனாங்க, எல்லார் கூடயும் பழகுனாங்க. இதில் வந்து நல்லவங்களும் இருந்தாங்க. அந்த நல்லவங்க வந்து அவங்களுக்கு கிடைச்சிது, நல்ல பழக்கங்கள் கிடைச்சிது. அது மூலமாக அந்த ரஷ்யாவை விரும்பினாங்க. இதுவரை இங்கே தங்கியிருக்கிறாங்க, ரஷ்யாவிலையும் தங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களும் இருக்கிறாங்க. அது நானும் ஒரு கூட ஒருத்தன் கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் வெளிக்கொண்டு வர்றேன், சரிங்களா? இந்த இரண்டு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மாணவர்களுக்கு மீண்டும் ஒரு விடிவெள்ளி, அதாவது ஒரு கோல்டன் பீரியட்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம், அதாவது கோவிடுக்கு அப்புறம் இந்திய மாணவர்கள் மட்டும் இல்லை, உலக மாணவர்கள் அனைவருக்கும் ரஷ்யா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளின் தேசமாக மாறுனுச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் எப்படின்னா, முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் வந்து ரஷ்யா வந்து சொன்னுச்சு. ஒன்று வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் பார்க்கலாம். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ரெட் டிப்ளமோன்னு சொல்லுவாங்க, வாங்குற ஸ்டூடெண்ட் வந்து சிட்டிசன்ஷிப் பெறலாம், ரஷ்ய குடியுரிமை பெறலாம் அப்படிங்கிற ரெண்டு சட்டம் இயற்றப்பட்டது அங்கே அந்த காலகட்டத்தில். அதனால உலகத்தில் உள்ள எல்லா மாணவர்கள் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. எம்பிபிஎஸ் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலும் படிக்க ஆரம் வர ஆரம்பித்தாங்க. குறிப்பாக இந்திய மாணவர்கள் வர ஆரம்பித்தாங்க. அதுவும் இந்திய மாணவர்களை முக்கியமாக நார்த் இந்தியன்ஸ் தான் வர ஆரம்பித்தாங்க. தமிழ் மாணவர்களுக்கு அந்த அளவுக்கு போய் சேரலை. நானும் ஒரு நாலஞ்சு மூணு வருஷமாக கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோடய வீடியோ கூட பார்க்கலாம், வாட்ஸ்அப் இதில் யூடியூப்பில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. ஒரு தடவை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க, நானே பேசியிருப்பேன். நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. ரீச் ஆனவங்களும் என்னென்னா வந்தாங்க, நான் சொல்கிறத கேட்காம ஒரு பாதியிலே ஒரு அவநம்பிக்கையில் திரும்ப போனவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? ஓகே, இருந்தாலும் நான் சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த மாணவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கு. எப்படி ரஷ்யாவுக்கு யார் யாரெல்லாம் படிக்க வரலாம், என்னென்ன படிக்கலாம், எப்படி சாதிக்கலாம், அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா ஸ்டூடெண்ட் விசாவில் நம்ம வந்து பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாம், சிட்டிசன்ஷிப் வாங்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அடுத்து நம்ம நம்ம தேவையான துறையை தேர்ந்தெடுக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது எந்த ஏஜ் குரூப்புக்கும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நான் சஜஸ்ட் பண்ணுறது யாருன்னா, இந்த யூஜி படிக்க வரவங்க வரலாம். அதாவது ப்ளஸ் டூ முடித்தவங்க ஃப்ரெஷ்ஷாக ப்ளஸ் டூ முடித்த உடனே நேராக ரஷ்யாவுக்கு வந்துடணும். அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பேரண்ட்டோட பேக்கப் இருக்கும் முதல்ல. ஏன்னா அந்த பண விஷயங்கள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேரண்ட் நீங்கள் பார்க்கலாம், என் பிள்ளைக்கு ஏதாவது எதிர்காலம் உருவாக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக ரஷ்யாவுக்கு அனுப்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் இன்ஷால்லா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் மட்டும் படிப்பு கிடையாது, எம்பிபிஎஸ் தவிர நிறைய படிப்புகள் இருக்குது. வேர்ல்டில் என்னென்ன அட்வான்ஸாக என்னென்ன படிப்பு இருக்குதோ எல்லாமே ரஷ்யன் யூனிவர்சிட்டிஸில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த படிப்பு ஃபுல்லாக வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய பேர் நினைப்பீங்க, ரஷ்யன் லாங்குவேஜா எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அது பெரிய மைனஸாக நினைப்பீங்க. அது வரையும் ஏன்னா இந்த மக்கள் பரப்பி விட்ட விஷயம், இந்த இருபது வருஷமாக இருந்தாங்கல்ல, அவங்க பரப்பி விட்டதுனால அந்த பயத்தினால ரஷ்யன் லாங்குவேஜ்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு பயத்தில் இருப்பீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ரஷ்யன் லாங்குவேஜ் தான் பெஸ்ட். நீங்கள் ரஷ்யாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா ரஷ்யன் லாங்குவேஜ் தான் பெஸ்ட்டு. அதுவும் ரஷ்யன் மீடியத்தில் படிக்கிறது அதை விட ரொம்ப பெஸ்ட். இந்த ரஷ்யன் லாங்குவேஜ் கோர்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலி இந்த ரஷ்யன் லாங்குவேஜ் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லா யூனிவர்சிட்டிலையும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மெடிக்கல் காலேஜ், அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, agriculture university, economic, information technology, technical university, some colleges, என்ன ஏரோநாட்டிக்ஸ், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா யூனிவர்சிட்டிலையும் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணுறதுக்காகவே ரஷ்யன் லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அவங்க தான் அந்த யூனிவர்சிட்டியே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க ஃபாரின் ஸ்டூடெண்ட்டுக்கு ரஷ்யன் லாங்குவேஜ். அப்படிங்கிறனால அந்த அந்த அங்கே உள்ள டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நல்லா தெரியும். அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க. எப்படி ஃபாரின் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அழகாகவும் சொல்லித் தருவாங்க, ரொம்ப ப்ராக்டிக்கலாகவும் சொல்லித் தருவாங்க. அதனால அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டில் உள்ள எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஆஃப்ரிக்கன் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அராப் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, இந்த பக்கம் இந்தோனேசியா, சைனீஸு, இந்த பக்கம் சவுத் அமெரிக்கா, யூரோப்பியன் ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே இருப்பாங்க. உங்கள் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு ஒரு அந்த அட்மாஸ்பியரே ஒரு அழகாக இருக்கும். இந்த ஒரு அட்மாஸ்பியரில் கற்றுக்கிறது ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். ஏன்னா அந்த வர ஸ்டூடெண்ட் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட், நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் படி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்க ஸ்டூடெண்ட் கூட நம்ம சேரும் பொழுது பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் ஈஸியாக கற்றுக்க ஆரம்பிச்சிடுவோம். லாங்குவேஜ் கோர்ஸ் அப்படிங்கிறது ஈக்குவல் டு ஐஎல்டி எக்ஸாம், ஐஇஎல்டிஎஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல இங்கிலீஷில், அந்த ஒரு அதுக்கு ஈக்குவலாக வந்து ரஷ்யன் லாங்குவேஜ் கோர்ஸ் பத்ஃபாக் ஈக்குவலாக இருக்கும். எப்படின்னா இந்த பத்ஃபாக் டிகிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா யூனிவர்சிட்டிக்கான கேட் ஓப்பன் ஆகிடும். ஒன்று, இந்த இந்த லாங்குவேஜ் கோர்ஸ் முடிச்சிட்டிங்க, ஒரு டிகிரி கொடுத்துருவாங்க பத்ஃபாக் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ ரஷ்யாவில் உள்ள எல்லா யூனிவர்சிட்டிலையும் நீங்கள் சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நீங்கள் ஒரு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. உங்களை யாரும் விரட்டி விடவே மாட்டாங்க, சரிங்களா? எல்லா கேட்டும் ஓப்பன் ஆகிடும். அப்படிங்கும்போது நீங்கள் விரும்பிய படிப்பை எந்த கோர்ஸ் இருந்தாலும் ஈஸியாக படிக்கலாம், எந்த வித காம்படிஷன் இல்லாமல், எந்த வித எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக படிக்கலாம். அடுத்தது நீங்கள் ஸ்காலர்ஷிப்லேயும் படிக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் லாங்குவேஜ் கோர்ஸ் படித்து படிக்க படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்டுக்காக. அந்த வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும், ஸ்டடி இன் ரஷ்யான்னு சில வெப்சைட்லாம் இருக்குது. அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் வந்து லாங்குவேஜ் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் இந்த யூனிவர்சிட்டியில், நான் இந்த மாதிரி டிகிரி படிக்க போகிறேன், எனக்கு மூணு யூனிவர்சிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு நிறையா ப்ரொஃபஸர் ஹெல்ப் பண்ணுவாங்க, நானும் ஹெல்ப் பண்ணுவேன், நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நைன்ட்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் கிடைக்கிறதுக்கு. ஸோ அப்படிங்கும்போது பாருங்கள், உங்களுக்கு அடுத்த கேட் ஓப்பன் ஆகிடுச்சு. என்னது? ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த டயத்தில் இந்த படிக்கிற காலங்களில் நீங்கள் பார்ட் டைம் ஜாபும் பார்த்துருப்பீங்க, ஓரளவு ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமும் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா மெயின் படிப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. எவ்வளோ காசு மிச்சம் பாருங்கள், எவ்வளோ பொறுப்பான புள்ளி ஆகிட்டீங்க பார்த்தீங்களா உங்கள் பேரண்ட்டுக்கு. அப்படிங்கும்போது காசு மிச்சம் ஆகிடுச்சு, உங்கள் வீட்டிலேயும் காசும் வச்சு கொண்டு வரலாம், கேட்டால் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து ஒரு பணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய ஆளாக இருக்க மாட்டீங்க. அதே டயத்தில் புது புது வழிகளை தேட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா லாங்குவேஜ் கோர்ஸ் கற்றுட்டீங்க, லாங்குவேஜ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது நல்லா கம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாகும், நிறைய விஷயங்கள் கற்றுக்குவீங்க, புதுசு புதுசாக யோசிப்பீங்க. இப்போ உள்ள டெக்னாலஜி எவ்வளோ ஏஐ டெக்னாலஜி இருக்குது, டிரான்ஸ்லேட் இருக்குது, எது மூலமாக எல்லா வகை மூலமாகவும் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். லாங்குவேஜ் சரி, இந்த ரஷ்யாவும் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நிறைய ஆப் இருக்குது.
நெட்டு தொடர்ந்தாலே அவ்வளோ ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏதாவது ஒரு படி படிச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த காலங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ணணும். டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், அதாவது இந்தியன் எம்பசியில் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி சீல்லாம் வாங்கிட்டு ஒரு அமௌண்ட் ஒரு ten thousand something fifteen thousand pay பண்ணோம் அப்படின்னா three years or five years registration பண்ணி கொடுத்துருவாங்க. அது பேர் டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன். இது நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், இது வாங்கின ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் க்ரீன் பாஸ்போர்ட் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு பேர் வீத்ன ஷீத்தல் ஸ்வாப்னு சொல்லுவாங்க. அது இப்படி பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வீசா. எப்போனா ரஷ்யாவுக்கு வரலாம், எப்போனா போகலாம், இங்கே நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கலாம், உங்களோட ஃபேமிலி இங்கே இன்வைட் பண்ணிக்கலாம். ஓட்டு மட்டும் போட முடியாது, ரஷ்யாவில் ஓட்டு மட்டும் போட முடியாது, மற்ற எல்லா வேலைகளையும் இதில் பண்ணலாம் இந்த க்ரீன் பாஸ்போர்ட் அப்படிங்கிறது. இது வாங்கிட்டீங்க அப்படிட்டீங்க வாங்கிட்டீங்க அதே இதில் நீங்கள் படிப்பு நீங்கள் தொடர்ந்துட்டு இருக்கீங்க, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டாக இருக்கீங்க, ரெட் டிப்ளமோ வாங்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் சிட்டிசன்ஷிப், கல்யாணம்லாம் பண்ண தேவையில்லை. கல்யாணம் பண்ணாமல் நேரடியாக உங்களுடைய டிகிரியை வச்சு சிட்டிசன்ஷிப் வாங்கிடலாம். ரஷ்யன் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ப்ளூ கலர் பாஸ்போர்ட் வாங்கிடலாம். அதாவது வெளிநாட்டு வாழ் இந்தியர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து நமக்கு கவர்மெண்ட் கொடுக்குது. அது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நம்ம அடைஞ்சிடலாம். ஏன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க இந்தியன் கவர்மெண்ட். அந்த பெனிஃபிட்ஸும் வந்துடுது. புரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்களேன், எவ்வளோ மரியாதைன்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் ரஷ்யாவுக்கு ஸ்டூடெண்ட்டாக வர்றீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு மரியாதை கொடுக்குது, பார்ட் டைம் ஜாப் கொடுக்குது, ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் கொடுக்குது, சிட்டிசன்ஷிப்பே கொடுக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு திறமையான ஆள் அப்படின்னு அவங்க அங்கீகரிக்கிறாங்க. Student Visa வர மூலமாக உங்களுக்கு மரியாதை தான் அதிகமாகுது. தேவைப்பட்டால் உங்களுக்கு இங்கேயே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது, அதுவே கொடுப்பாங்க. உங்களுக்கு தேடி க்யூவில் நிற்பாங்கன்னு வச்சிங்களேன். அப்படி ஒரு வாய்ப்பு வந்து ஸ்டூடெண்ட் விசாலாம் அமையுது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வயசு, இந்த யூஜி படிக்கிற வயசுனால சில சிரமங்களும் தவிர்க்கப்படும். ஏன்னா இந்த வயசில் வந்து ஒரு மாணவன் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட சில நூற்றுக்கு ஐம்பது ஐம்பது சதவீதமாவது என்ன பண்ணுவாங்கன்னா வெறுக்க மாட்டாங்க, சரி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, நிறைய பேர் விரும்புகிறாங்க வெளிநாட்டு வெளிநாட்டு பொம்பளைங்களை வந்து பெண்களை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க. அது மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி பெண்களும் சரி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க. அது ஒவ்வொருடைய ஃபேமிலியை பொறுத்து இருக்கு. ஆனால் இப்போதைக்கு அது ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அப்படி சொல்லலாம். அது அப்படியே கல்யாணம் பண்ணணும் அவசியம் இல்லை, கல்யாணம் பண்ணாமல் கூட நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. சும்மா என்னென்னா உங்களுடைய சுயமரியாதை காக்கப்படும். நீங்கள் Student Visa ஆகிறதுனால உங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் கண்ணியப்படுத்தப்படுவீங்க அப்படிங்கிறது முக்கியமாக புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நம்ம கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா அரபு நாடுகள் அரபு நாடுகள் சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லி நம்ம வேலைக்காக போனோம். நிறைய பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்க, நிறைய பேர் நம்ம அவமானங்களை சந்தித்தோம், லாங்குவேஜ் கற்றுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வெளிநாடுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் கஷ்டப்படுறது அப்படிங்கிறத ஒரு பெருசாக நம்ம போட்டு தெரிகிறோம். நம்ம ஒரு கம்யூனிட்டியாகவே உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த தலைமுறை போதும், இனிமேல் அது மாதிரி பண்ண வேண்டாம். கண்ணியமான முறையில் வாங்க, கண்ணியமான முறையில் சாதிக்கலாம். நல்ல வருங்காலத்தை அது இப்போ பாருங்கள், ஒரு சிட்டிசன் வாங்கிட்டார் அப்படின்னா அவரோட ஃபேமிலியே கூப்பிட்டுக்கலாம் இங்கே அவர், சரிங்களா? ஃபேமிலியை கண்ணியமான முறையில் ஃபேமிலியை கூப்பிட்டுக்கலாம். தேவை இது பிடிக்கல, அந்த நாடு பிடிக்கல, நேராக நம்ம இந்தியாவுக்கே போயிடலாம்.
நிறைய விஷயங்கள் நமக்கு பிடிச்ச இடத்துல நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிடும். சுயமரியாதையோடு இருக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ப்ரிப்பரேட்டரி கோர்ஸ், இந்த மாதிரி இந்த மற்ற கோர்ஸ்லாம் வந்து எந்தெந்த சிட்டியில் படிக்கலாம், எந்தெந்த யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ் வரும், எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் நமக்கு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.